மக்களே, நான் முறுக்கு தீபாவளிக்கு சுட்ட முறுக்கை காண்பிக்கிறேன். எப்படி செஞ்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரியே மாவு பச்சை வாங்கிட்டு வந்து நல்லா கழிஞ்சு கழுவி காயப்பட்டேன். ஊற வைக்க வேண்டியதில்லை. கழுவி வெயிலில் துணியில் வெள்ளை துணியில் காய போட்டு எடுத்து வச்சுக்கணும். உளுந்து ஒன்று 2 உலக்கு உளுந்து போட்டிருக்கிறேன். 400 கிராம் உளுந்து. ஏன்னு கேட்டிங்கன்னா, ரேஷன் அரிசியாக இருந்தால் 300 கிராம் போட்டால் போதும். இது வந்து மாவு பச்சை குண்டா வெள்ளை நல்ல திடமான அரிசி. அதனால நான் 400 கிராம் உளுந்து நல்லா வாசம் வர பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக சட்டியில் போட்டு வாசம் வர வறுத்தேன். ஏன்னா நானே வீடியோ எடுக்கனால உங்களுக்கு வாயினால் சொல்லிடுறேன். அதை வந்து கருகக்கூடாது, செவக்கக்கூடாது, வறுக்க பத்தாமல் போகக்கூடாது. அதனால் வாசம் வர்ற மாதிரி வறுத்து அந்த அரிசியில் கொட்டி நல்லா காஞ்ச அரிசியில் கொட்டிட்டு ஒன்றா கொட்டி கிளறி மிஷினில் அரைச்சாந்து வச்சுக்கினேன். அதை உப்பு நம்ம எப்படி உலக்கு அரிசிக்கு உலக்கு உலக்கு மாவு எப்படி தேவையோ நம்ம சாப்பாட்டுக்கு போட்டுக்கிற மாதிரி இந்த உப்பு போட்டுக்கிறது. ஒரு ஆள் சாப்பாட்டுக்கு போட்டுக்கிற உப்பு அந்த மாதிரி போட்டு தண்ணி இப்போ 1 கிலோக்கு நம்ம வந்து மாவு 5 உலக்குக்கு முக்கால் உலக்கு தண்ணி போட்டுக்கினேன். கால் டம்ளர் கம்மியாக, அவ்வளோதான். உலக்கு மாவுக்கு முக்கால் டம்ளர் தண்ணி உப்பு போட்டு பிணைஞ்சு முறுக்கு புளிகிறேன் பாருங்கள். நல்லா பொறு பொறுன்னு நல்லா இருந்துச்சு. இது செட்டிநாட்டு தேங்காய் பால் முறுக்கு. தேங்காய் பால் ஊற்றுறதில்ல, தேங்காய் பால் முறுக்கு செட்டிநாட்டு முறுக்கு. நல்லா ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றும் இல்லை, உளுந்தும் அரிசியும் இருந்தால் போதும். அதை வறுத்துட்டு செவக்காமல் கருகாமல் வளர்த்தா வெள்ளை வெள்ளையேன்னு வரும். அதையும் கொஞ்சம் வெயில் அடிக்காமல் காலையில் ஊற்றுனா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையன்னு முறுக்கு வரும். வெயில் வர வர முறுக்கு செவந்து போயிடும். வேறு இதுக்கு காரம் எல்லாம் தேவையில்லை. வெறும் அரிசி, உளுந்து, உப்பு இது இருந்தாலே போதும். தேங்காய் பால் முறுக்கு ரெடி.
ஓ.